ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறு துளி பெருவெள்ளம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சிறுக சிறுக சேமிச்சு வச்சோம் அப்படின்னா பின்னால மிகப்பெரிய ஒரு பெரிய பணமாக ஒரு பெரிய சேவிங்ஸாக நமக்கு மாற்றக்கூடிய திட்டங்களில் முக்கியமானது தான் இந்த மியூச்சுவல் ஃபண்ட். ஸோ இந்த மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம சிறுக சிறுக சேமிச்சு வச்சோம் அப்படின்னா பின்னாட்களில் நம்மளோட மிகப்பெரிய ஒரு கோலை வந்து அச்சீவ் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா நம்மளோட எதிர்கால தேவைகள், எதிர்கால திட்டங்களுக்கு இந்த சிறு சிறு முதலீடுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப அளவில் ஒரு அதிகமான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக நமக்கு இருக்கும். ஸோ அப்படிப்பட்டது தான் இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். ஸோ இந்த மியூச்சுவல் ஃபண்ட் பொறுத்த வரைக்கும் நம்ம 100 ரூபாயிலிருந்து கூட நம்ம வந்து சேவ் பண்ண ஆரம்பிக்க முடியும். ஸோ அதை நம்ம வந்து டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் மியூச்சுவல் ஃபண்ட்னா என்ன, என்னென்ன மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன பார்க்கலாம் போகிறோம் அப்படின்னா இந்த பதிவில் கடந்த 3 வருஷத்துல 20%க்கும் மேலே வருமானத்தை கொடுத்த சில ஃபண்ட்ஸ்லாம் இருக்கு. ஸோ அது என்னென்ன மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் அந்த மாதிரி ஒரு 20%க்கு மேலே லாஸ்ட் 3 இயர்ஸ்ல லாபம் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக பாஸ்ட்ல வந்து ஒரு ஹியூஜான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்குன்னா கண்டிப்பாக அது ஃபியூச்சர்லையும் அதே பர்ஃபார்மன்ஸ் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரியும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால இது மூலமா நீங்க இதை யூஸ் பண்ணி இன்னும் நீங்களும் கொஞ்சம் சேமிச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. ஏன்னா மியூச்சுவல் ஃபண்டோட மிகப்பெரிய பலமே என்ன அப்படின்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டிங் தான். ஸோ நம்ம சிறுக சிறுக சேமிக்கிற இந்த பணமானது நமக்கு ஒரு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் மூலமா நம்மளுடைய பணம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வரலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இது சந்தையில நமக்கு வந்து லிங்க் ஆயிருக்கிறதுனால, அதாவது ஷேர் மார்க்கெட்டோட லிங்க்ல இருக்கிறதுனால மேபி நம்ம எடுக்கக்கூடிய அந்த மியூச்சுவல் ஃபண்ட் வந்து ஒரு வேளை ஒரு நல்ல ஒரு அளவுக்கு பயங்கரமான வளர்ச்சி அடைஞ்சுது அப்படின்னா நம்மளோட ஃபண்டும் அட் சேம் டைம் ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து வளர்ச்சி பெறும். அதே நேரத்தில் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கிறதுனால நம்மளோட பணம் குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும், அதாவது நீங்கள் ஒரு 20 வருஷம் இல்லை ஒரு 10 வருஷத்துக்கு மேற்பட்டு நீங்கள் வந்து பணத்தை சேமித்து வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பணம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு ரிட்டர்னாக கிடைக்கும். மியூச்சுவல் ஃபண்டோட மிகப்பெரிய ப்ளஸ் உங்களுக்கு இன்னைக்கு நீங்கள் இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கூட ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா நீங்கள் எனி டைம் நீங்கள் விட்ராவும் பண்ணிக்க முடியும். ஸோ அதுதான் மிகப்பெரிய ஒரு ப்ளஸும் கூட. பட் ஆனால் நம்ம அப்படி விட்ரா பண்ணாமல் ரொம்ப லாங்காக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த பணம் வந்து உங்களுக்கு அந்த பணமே தன்னைத்தானே பெருக்கிக் கொள்ளும் அப்படிங்கிற மாதிரி பணமே பணத்தை பெருக்கி நல்ல ஒரு வருமானத்தை கண்டிப்பாக கொண்டு வரும். ஸோ அதனால இந்த லாஸ்ட் 3 இயர்ஸ்ல 20%க்கு மேலே லாபம் அள்ளி கொடுத்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத மட்டும் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் இதில் என்ன அப்படின்னா Axis value fund last 3 இயர்ஸ்ல 21.45% வருமானம் கொடுத்துருக்கு. செகண்ட் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா HSBC value fund last 3 இயர்ஸ்ல 23.84% வந்து வருமானம் கொடுத்துருக்கு. தேர்ட் ஒன் வந்து ICICI Bru value கடந்த 3 வருஷத்துல 21.05% நமக்கு லாபம் கொடுத்துருக்கு. Next JM value fund last 3 இயர்ஸ்ல 23.34% நமக்கு லாபம் கொடுத்துருக்கு. Fifth one Nippon India value last 3 இயர்ஸ்ல 21.19% நமக்கு லாபம் கொடுத்துருக்கு. Quant value fund last 3 இயர்ஸ்ல 22.98% நமக்கு லாபம் கொடுத்துருக்கு. ஸோ இதெல்லாம் கடந்த காலத்தில் நமக்கு கிடைச்ச மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல கிடைச்ச லாபம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுக்கு அடுத்து வர காலத்தில் நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல உங்களுக்கு ஏதோ ஒரு அமௌண்ட் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கஷ்ட காலத்தில் கண்டிப்பாக அது வந்து நமக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பேருதவியாக இருக்கும். ஏன்னா நம்ம யார்கிட்டயுமே போய் நிற்க வேண்டாம். அதுக்கு பதில் இந்த ஃபண்ட் வந்து நம்ம சேமிக்கிற இந்த சேமிப்பானது நம்மளை வந்து ஒரு ஆபத்து காலத்தில் நமக்கு ரொம்பவே மிகவும் ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் நமக்கு கிரியேட் ஆகும். ஸோ அதனால நம்மளை யாரும் காப்பாற்றுவாங்கன்னு நினைக்கிறத விட நம்மளை நம்மளே காப்பாற்றிக்கலாம். ஸோ அதுக்கான கட்டமைப்பை இப்போவே நம்ம உருவாக்கிக்கலாம். ஸோ உங்களால் முடிஞ்ச கொஞ்சம் பணமாக இருந்தால் கூட, மேபி ஒரு 100 ருபீஸாக இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த சின்ன பணத்தை நீங்கள் பொறுமையாக சேமிக்க ஆரம்பிங்க. சேமிப்பு மட்டும்தான் நம்மளை மிகப்பெரிய அளவில் உயர்த்தும் நண்பர்களே.